வணக்கம். முல்லை தமிழ் கூடத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு காலகட்டத்தில் புரட்சி தலைவர் அவர்களால் ஆரம்பிக்கப்பட்ட ஒரு கட்சி, தமிழகத்தை பல முறை ஆட்சி செய்திருக்கிற கட்சி, புரட்சி தலைவர், அதுக்கப்புறம் புரட்சி தலைவி என்று மிகவும் பலமான வட இந்திய தலைவர்களே அசரும் அளவுக்கு, பயப்படும் அளவுக்கு மிக வலுவான பலமான தலைவர்களாக இருந்த அந்த கட்சி இப்பொழுது ஒரு கோமாளி எடப்பாடியின் கைகளில் சிக்கிக்கொண்டு மிகவும் கேவலமான முறையில் சென்று கொண்டிருக்கிறது என்பது மறுக்க முடியாத உண்மை. அதிமுக தொண்டர்களே ஒத்துக்கொள்வார்கள், இந்த துக்ளக் கோமாளி என்னென்ன கோமாளித்தனமான வேலைகளை எல்லாம் செய்து கொண்டிருக்கிறார் என்பது அனைவருக்கும் தெரிந்த ஒன்றுதான். தான் ஒரு கட்சியின் தலைவர் என்பதை மறந்து இன்னொரு கட்சிக்கு அடிமை வேலை பார்க்கும் ஒரு புரோக்கராக இன்று எடப்பாடி அவர்கள் மாறிவிட்டார். அதான் உண்மை. ஒரு சங்கியாக அவர் இந்த சந்திரமுகி படத்துல சொல்லுவாங்கல்ல, அப்படி சந்திரமுகி என்ன தெரிகிறார், என்ன தெரிகிறார், சந்திரமுகியாகவே மாறிவிட்டார் அப்படிங்கிற மாதிரி இந்த எடப்பாடி சங்கியாகவே மாறிவிட்டார் என்ற அளவில் தான். ஆனா ஊனான்னா இவங்களுக்கு என்ன ஐயா அங்க டெல்லியில என்ன இவங்களுக்கு என்ன வேண்டி கிடக்கு? டெல்லியில போய் அவங்க காலில் போய் விழுந்து கும்பிட்டு டெல்லியில அவங்க அவங்க அறிவுரையை கேட்டு இவன் கட்சி வளர்க்க வேண்டிய அவசியமா? ஏன் இவங்களால சொந்த காலில் நிக்க முடியாதா? அது என்ன கட்சி? அந்த சங்கி கட்சிகள் என்று தெரியும், சனாதனத்துக்கு ஆதரவான கட்சி என்று தெரியும், தமிழகத்தின் அரசியல் சூழலுக்கு சற்றும் உதவாத ஒரு கட்சி என்று தெரியும். தெரிந்த பிறகும் அந்த கட்சியை தலையில் தூக்கி வைத்துக் கொண்டு ஆடுகிறார்கள் இவர்கள். தமிழகத்தில் அந்த காலகட்டத்தில் இருந்தே பல்வேறு, அதாவது வட இந்திய மாநிலங்களில் உள்ள அரசியல் நிலைமை என்பது வேறு, தமிழகத்தில் உள்ள அரசியல் நிலைமை என்பது வேறு. தமிழகத்தில் அந்த காலகட்டங்களில் இருந்தே பிராமண எதிர்ப்பு அரசியல் என்றும் ஹிந்தி மொழிக்கு எதிரான மொழி அரசியல் என்றும் இருந்து கொண்டே இருக்கிறது. இன்று வரையிலும் அந்த பெரியார், தந்தை பெரியார் அவர்களும் இன்ன பிற தலைவர்களும் ஆரம்பித்து வைத்த, ஏற்றி வைத்த அந்த சமத்துவ ஜோதி இன்றும் தமிழக மக்கள் முன்னால் எரிந்து கொண்டே இருக்கிறது. அவர்கள் முன்பாக இவர்களால், இந்த சங்கிகளால் எந்த காலகட்டத்திலும் இந்த தமிழக மண்ணில் நிலைக்க வந்து நிற்க முடியாது, நிலைக்க முடியாது, வேரூன்ற முடியாது. இதுதான் உண்மை. இது தெரியாமல் இவர்கள் இந்த எடப்பாடி, இந்த ஓபிஎஸ் பன்னீர்செல்வம், இந்த டிடிவி தினகரன், இந்த அதிமுக கட்சியில் இருந்தவர்கள், இந்த சசிகலா அம்மையார், இவர்கள் எல்லாம் என்ன எந்த கதைக்காக இப்பொழுது அமித்ஷாவை சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள்? தங்களிடம் இருக்கிற சொத்தை பாதுகாக்க வேண்டும் என்ற ஒற்றை பயத்தின் காரணமாகத்தான் தாங்களும் தங்கள் குடும்பமும் இந்த தாம் அழித்து வைத்திருக்க கொள்ளைக்காக, பல விதமான செயல்களுக்காக, கிரிமினல் குற்றங்களுக்காக உள்ளே சிறைச்சாலைக்கு சென்று விடக்கூடாது, தான் சென்று விடக்கூடாது, தன்னுடைய வாரிசுகள் சென்று விடக்கூடாது என்று அவர்கள் தங்களுடைய சொத்தை காப்பாற்ற வேண்டும், தங்கள் செய்த செயல்களை, இழி செயல்களை, கிரிமினல் செயல்களை, குற்ற செயல்களை மறைக்க வேண்டும் என்ற ஒற்றை நிலைப்பாட்டின் காரணமாகத்தான் கொள்கைகளை மறந்து பேரறிஞர் அண்ணா வழிவந்தோம் என்று சொல்லிக் கொண்டு திரிகிறவர்கள் இன்று எந்த விதமான வெட்கமும் மானமும் ரோசமும் சூடும் இல்லாமல் சொரணியும் இல்லாமல் இன்று டெல்லிக்கு காவடி எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் காவடி எடுப்பதனால் அந்த அமித்ஷா அவர்கள் என்ன பெரிய அவர் பெரிய பிஸ்தாவா? அவர் நினைத்தால் தமிழகத்தில் என்னையும் சாதித்து விட முடியுமா? அமித்ஷா இன்று சொல்கிறாரே, நாங்கள் பீகாரை காலி செய்து விட்டோம், இனிமேல் மேற்கு வங்காளத்தை காலி செய்ய வேண்டும், தமிழகத்தையும் காலி செய்ய வேண்டும், இதுதான் எங்கள் நோக்கம் என்கிறாரே. ஒரு RSS அடிமை ஏஜென்ட் அவர் பாராளுமன்றத்தில் ஒத்துக்கொள்கிறார், நானும் மோடியும் RSS தீவிர பக்தர்கள் உறுப்பினர்கள் என்று. வெக்கம் இல்லாமல் மானம் இல்லாமல் ஒரு மத சார்பில்லாத ஒரு ஜனநாயக நாட்டில் ஒரு முக்கிய பொறுப்பில் இருந்து கொண்டு பேசுவது வெட்கமாக இல்லையா? இந்த வெட்கம் கெட்டவர்களுடன் நீங்கள் கூடி குலவி என்ன செய்ய விரும்புகிறீர்கள்? இந்த தமிழகத்தை எங்கே கொண்டு நிறுத்த விரும்புகிறீர்கள் என்றுதான் உங்களை நான் கேள்வி கேட்க விரும்புகிறேன். அரசியல் என்று இருக்கிறது, நியாயமான அரசியல் இருக்கிறது. ஒரு முறை வெற்றி பெற்றால் இன்னொரு முறை தோல்வி கிடைக்கும், ஒரு முறை தோல்வி கிடைத்தால் இன்னொரு முறை வெற்றி கிடைக்கும். வெற்றியும் தோல்வியும் வீரனுக்காக என்று சொல்வார்களே, அதுபோல் இந்த தமிழகத்தில் ஆண்டு கொண்டிருந்த எத்தனை வருடமாக நீங்கள் பழகி கொண்டிருந்த பாதை உங்களுக்கு தெரியாதா? எத்தனையோ தோல்விகளை சந்தித்த திராவிட முன்னேற்ற கழகம் எழுந்து நிற்கவில்லையா? ஒரு இடமும் ஜெயிக்க முடியாமல் போன அம்மையார் அவர்கள் மீண்டும் ஆட்சியை பிடிக்கவில்லையா? என்ன நிலைமை இங்கே நடக்கிறது? இந்த திராவிடத்தை, இந்த சனாதன கொள்கைக்கு எதிராக நிலைத்து நிற்கும் இந்த திராவிட இயக்கத்தை அழித்து விட வேண்டும் என்ற ஒற்றை மனப்பான்மையோடு இங்கே இந்துத்துவ மதவெறியை புகுத்தி விட வேண்டும் என்ற ஒற்றை கருத்தோடு இங்கே வலம் வருபவர்களை நீங்கள் ஏன் ஆதரிக்கிறீர்கள்? திருப்பரங்குன்றம் பிரச்சனை இன்று புதிதாக தோன்றியதா? எத்தனையோ ஆண்டு காலமாக இருந்து கொண்டிருக்கிற சில சர்ச்சைக்குரிய விஷயங்களை எல்லாம் ஒதுக்கி வைத்துக் கொண்டு அண்ணன் தம்பியாக, மாமன் மச்சானாக நாம் எப்போதும் நெருக்கமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். மத சார்பு இல்லாமல் இன்று சமூக நீதிக்காக பாடுபடும் ஒரு மாநிலமாக இன்று இந்த நம்முடைய தமிழகம் வளர்ந்து கொண்டிருக்கிறது. இன்று பொருளாதாரத்திலும் பண வளர்ச்சி விகிதத்திலும் இன்று இந்திய மாநிலங்களுக்கே எடுத்துக்காட்டாக முதலிடத்தில் இந்த தமிழகம் வந்து கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட சூழலில் மீண்டும் தமிழகத்தை மண்ணை கவ்வை சொல்லி இந்த சங்கிகளின் காலடியில் இந்த தமிழகத்தை புதைக்கப் போகிறீர்களா? நேரடியாக கேட்கிறேன். எடப்பாடி அவர்களும் சரி, OPS Panneerselvam அவர்களும் சரி, எந்த விதமான டிடிவி தினகரனும் சரி, எந்த விதமான கொள்கைகளும் இல்லாமல், கோட்பாடும் இல்லாமல் அரசியலில் அந்த அவர்கள் இவ்வளவு நாள் அரசியல் பயணம் செய்த அந்த பாதையை மறந்து இன்று அமித்ஷா கால்களில் விழுந்து கொண்டிருப்பது கேவலமாக இருக்கிறது. வெட்கமாக இல்லை உங்களுக்கெல்லாம்?
உணவு அருந்தும் போது உங்களுக்கு அந்த வெட்கப்படவில்லையா? நீங்கள் சாப்பிடும் சோறு உங்களுக்கு செமிக்குமா? உண்மையிலேயே புரட்சி தலைவர் அவர்களின் வழிவந்த, புரட்சி தலைவர்கள் எடுத்து வைத்த பாதையின் கீழ் நடக்கிற உண்மை தொண்டனாக இந்த நீ எடப்பாடி இருந்தால், புரட்சி தலைவி அவர்களின் பாதையை பின்பற்றக்கூடிய ஒரு உண்மையான தொண்டனாக நீ இருந்தே என்றால் எடப்பாடி என்ன செய்ய வேண்டும்? இந்த திராவிடத்திற்குள் எங்களுக்குள் மாமன் மச்சான் சண்டை உண்டு, பங்காளி சண்டை உண்டு. அதற்காக எங்கள் தமிழகத்தை இந்த வட இந்திய சங்கிகளிடம் நாங்கள் விற்க முடியாது. நீங்கள் நினைப்பதை நாங்கள் நடத்த மாட்டோம், நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம் எங்கள் மாநிலத்தை என்று அந்த bjp சங்கிகளை இந்த தேர்தலில் கலட்டி விட வேண்டும். அதுதான் இந்த தமிழகத்திற்கு அவர் ஆண்ட ஆட்சி, 4 வருட காலம் ஆட்சி செய்தாரே, அதற்கு நன்றி விசுவாசம் செய்தது என்றால் இந்த ஒரே ஒரு விஷயத்தை அவர் கண்டிப்பாக செய்ய வேண்டும். எப்படி பாராளுமன்ற தேர்தலில் அவர்களை விலக்கிவிட்டு அவர் தனியாக நின்றாரோ அதே போல இந்த சட்டமன்ற தேர்தலிலும், இந்த 2026 சட்டமன்ற தேர்தலில் இந்த பாரதிய ஜனதா கட்சியை நீங்கள் விலக்கிவிட்டு தனியாக நில்லுங்கள். வெற்றியோ தோல்வியோ வீரனுக்கு என்ற அளவில் அதை நீங்கள் அந்த பலனை எடுத்துக் கொள்ளுங்கள். வருங்காலம் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும். எப்படி பார்த்தாலும் அரசியலில் இதுவும் நடக்கும் அதுவும் நடக்கும். ஆனால் அந்த சங்கிகளை மட்டும் உள்ளே விடும் இழி செயலை செய்து விடாதீர்கள். நாளை இதே சங்கிகள் இந்த அதிமுக கட்சியை முழுங்கி ஏப்பமிட்டு விட்டு அவர்கள் இந்த இந்துத்துவ கொள்கைகளை, இந்த சனாதன கொள்கைகளை தமிழகத்தில் புகுத்த அந்த ஆட்சி அதிகாரங்களை தங்கள் செல்வாக்கின் மூலம், தங்கள் பணத்தின் மூலம் நிறைவேற்றிக் கொள்ள முயல்வார்கள். எடப்பாடி முழித்துக் கொள்ள வேண்டும். இவ்வளவு நாள் தூங்கியது போதும், முழித்துக் கொள்ளுங்கள். இந்த சங்கிகளின் சவகாசத்தை விட்டொழியுங்கள். எடப்பாடியாக இருந்தாலும் சரி, அதிமுக இருந்தாலும் சரி, திமுக இருந்தாலும் சரி, இந்த தமிழக மக்கள் இந்த சங்கிகளின் சவகாசத்தை விட்டொழித்தால் நாம் நிம்மதியாக இருக்கலாம். மத வெறி கொண்ட அந்த கட்சியின் பின்னால் செல்வதை தவிர்த்து விட்டால் நாம் அனைவரும் சகோதரம் சகோதரன் சகோதரியாக வாழ்ந்து எந்த விதமான மத பிரச்சனையும் ஜாதி பிரச்சனையும் இல்லாத ஒரு நல்ல மாநிலமாக இந்த தமிழகம் இந்தியாவிற்கே வழிகாட்டு ஒரு நல்ல மாநிலமாக விளங்கும். அதை அந்த நிலையை உருவாக்க அனைவரும் பாடுபடுவோம். நன்றி, வணக்கம்.